நல்லா யோசனை பண்ணி தான் முடிவெடுத்தியா?
நான் ஆழமா யோசிக்காம எதையும் செய்ய மாட்டேன், உனக்கு தெரியும்ல.
இல்ல, ஆட்சியே அவங்க பக்கம் இருக்கு.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
என்ன சார்?
ஒன்றும் இல்லை மணி, என் கண்ணு வேணும்னு கேட்டியா?
நான் கேட்கலையே சார்.
தம்பி, கேட்ட முடுற, கேட்ட முடுற. ஏடுறா.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
ஆடி தங்கம், பாஸ் கூப்பிடுறாருல. பாஸ் இவனும் வரமாட்டேங்கிறான் பாஸ்.
வரலைன்னா என்னை தனியா போக சொல்றியா? இவன் இல்லாம நான் என்னைக்கு நான் தனியா போயிருக்கேன்? அடே, நாட்டுல என்னை அம்புட்டு போல டேய் சேகர் ஏய் சேகர்னா இந்த நாய் என்னைக்கு என் கூட ஜோடி சேர்ந்துச்சோ அன்னையில இருந்து நாய் சேகர் நாய் சேகர் பயந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டான்டா.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமடா எருமை. அடமொழி இல்லாத ரவுடி எங்கடா இருக்கான் உலகத்துல? Follow me. தரல என் சிங்கத்தை விட்டு அசிங்கப்படுத்திடுவேன். சீரியஸா பேசிக்கிட்டு சிரிப்பு.
சிங்கம் உங்களை அசிங்கப்படுத்துது பாஸ். ரொம்ப ஸ்டைலா போகுது இல்ல பாஸ்?
எக்க ஆளை கக்கு சாக்குறதே உனக்கு வேலை. அழுக அழுக உச்சா போறது, உதச்சா அழுகிறது.